வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Kubota கம்பெனி தயாரிப்பான 2441ங்கிற மினி டிராக்டர் மற்றும் புல் கம்பெனி தயாரிப்பு 20 பிளேட் ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year 2021. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் 600 மணி நேரம் ஓடி இருக்குது. டெய்லருக்கு மட்டும் ஓடி இருக்குது. ரொட்டவேட்டர் பெரும்பாலும் பயன்படுத்தவே இல்லை. வண்டியோட டயர் கண்டிஷன் பேக் டயர் 80%, front tyre 60%. சேறு ஓடாத வண்டி இது. வெறும் டெய்லருக்கு மட்டும் ஓட்டணுங்காட்டி வண்டியோட கண்டிஷன் தெளிவாக உள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 24 HP. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்துக்கோ. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக்கும் இந்த வண்டியில் உள்ளது. Kubota 24 HP பொறுத்தளவுக்கு ஒரு சிறந்த மினி டிராக்டர். சொந்த ஓட்டுக்கு அருமையான வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். இந்த மினி டிராக்டரோட சேர்த்து அவங்க 2023 மாடல் புல் கம்பெனி தயாரிப்பு ரொட்டவேட்டர் கொடுத்துட்றாங்க. 20 பிளேடு ரொட்டவேட்டர். ரொட்டவேட்டரோட கண்டிஷன் மிக தெளிவாக உள்ளது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் உள்ளது. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. வண்டியோட பதிவெண் பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்துக்கு உட்பட்ட பதிவெண் உள்ளது. இந்த டெய்லருக்கு மட்டும் பயன்படுத்தப்பட்ட இந்த Kubota மினி டிராக்டர் மற்றும் 2023 மாடல் புல் ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்ந்து அவங்க 5,60,000 கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதுவே இந்த மாதம் நீங்கள் இந்த வண்டி எடுத்து இந்த ரொட்டவேட்டர் எடுத்து டாப் போடும்போது கிட்டத்தட்ட 7.25 லட்சம் ரூபா வருது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளின் விற்பனையை பற்றி அறிந்து கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.